அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணனுடைய லீலைகளை பற்றி இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கிருஷ்ணர் வந்து விருந்தாவனத்துல வளர்ந்து கொண்டு வரார். அவர் பிறந்தது வந்து மதுராவுல, மதுராவுல இருந்து இப்ப விருந்தாவனத்துக்கு வந்தாச்சு. இந்த விருந்தாவனத்துலதான் அவர் வந்து நந்தகோபருடைய வீட்டுல செல்ல மகனாக வளர்ந்து கொண்டு வருகிறார். அவருக்கு இப்போ வந்து ஒரு ஆறு வயசு இருக்கும். ஐந்து வயது கடந்து ஆறாவது வயசுல அடியெடுத்து வைக்கிறார். இந்த ஆறாவது வயசுல அந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு ஆறு வயசு வந்தா நம்ம எல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவோமோ அதே மாதிரி ஆறு வயசு வந்துருச்சு, இனிமேலே உங்களுக்கு நம்ம சொந்தமா மாடுகள் ஆணிரைகளை வாங்கி இவங்களை மேய்ச்சலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவரையும் பெரியவர்கள் செய்து கொண்டிருந்த தொழிலை ஆறு வயது வந்த உடனே சிறுவர்கள் கையில கொடுத்து போய் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி, ஆறு வயசு வந்துருச்சுங்கிறதுக்காக. அதே போல சிறுவர்களும் சென்று ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காக ரொம்ப அஹ் பற்றுதலோடு, ஏன்னா அதுவரையும் வந்து மாடுகளிடமிருந்து பாலை குடித்திருக்கிறார்கள், நிறைய சேஷ்டிதங்களை செய்திருக்கிறார்கள், விளையாண்டிருக்கிறார்கள். ஆனா மாடு போய் மேய்ச்சது கிடையாது. இப்ப இந்த ஆறாவது வயசுல அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மாடுகளை மேய்ப்பதற்காக செல்கிறார்கள். அப்படி போகும்போது நிறைய லீலைகளை பகவான் செய்யறாரு. அதுல ஒண்ணுதான், யமுனை நதிக்கரையில காளியன் அப்படிங்கிற ஒரு பாம்பு சர்ப்பம் இருக்குது. யமுனை நதிக்கரைங்கிறது மிக பெரியது. அதுல ஒரு பகுதி, ஒரு இடத்துல வந்து இந்த காளியன்கிற பாம்பு வந்து இருந்துட்டு யாரையுமே வந்து அங்க போக விட மாட்டேங்குது. அந்த இடத்துல போய் யமுனை ஆற்றுல காளியன் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நீரை பருகினோம்னு சொன்னா உடனே இறந்து போயிடுறாங்க. அந்த இடத்திற்கு மேல பறவைகளால பறக்க முடியல, அங்க வேற எந்த விலங்குகளாலும் வாழ முடியறதில்ல, மீன்களாலும் வாழ முடியறதில்ல. ஏன்னா அந்த இடம் முழுக்க விஷத்தை பரப்பி வைத்திருக்கிறது இந்த காளியன் அப்படிங்கிற ஒரு சர்ப்பம், பாம்பு. இதனால அங்க யாருமே போக பயப்படுறாங்க. இந்த விஷயம் கண்ணனுக்கும் பலராமனுக்கும், அவருடைய அண்ணனா பலராமனுக்கும் தெரிய வருது. சரி நம்ம போவோம், ஏன் அப்படின்னு சொன்னா யாருமே போக மாட்டேன்றாங்க, அங்க என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து அங் அந்த இடத்துக்கு வந்து போறாரு. இதுதான் வந்து முதல் நிலை. இப்ப அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாத்துக்குமே ஒரே பயம். அந்த இடம் வந்து மிக மோசமான இடம்னு தெரியுது, தெரிந்து கொண்டே நம்ம போய் அங்க சண்டை போடணுமா அப்படின்னு எல்லாரும் யோசிக்கும் போது கண்ணன் மட்டும் தனியா முதல்ல கிளம்பி போயிடுறார். அந்த காளியன் அப்படிங்கிற பாம்பு யமுனை நதிக்கரையின் யமுனை நதியில அது இருக்கக்கூடிய பகுதியில ரொம்ப ஆழத்துல போய் இருக்குது. அவ்வளவு சீக்கிரத்துல அது வெளியில வராது. விஷத்தை மட்டும் அங்கிருந்து கக்கி கொண்டே இருக்கிறது. அதனால அந்த மேல் பரப்பு முழுவதும் விஷமாக இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மரங்களும் தாவரங்களும் இந்த விஷத்தை இந்த விஷத்திலேயே இருக்கிறதுனால அதனால வளர முடியறது. மரங்களால கூட அங்க வளர முடியறதில்லை, தாவரங்களால் அங்க வளர முடியறதில்லை. அங்க இருக்கக்கூடிய அத்துணை மரங்களும் தாவரங்களும் படி பட்டு போயிருச்சு. இப்படி அந்த இடம் மிக மோசமாக இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கிறது. மஞ்சள் நிற மலர்களை கொடுக்கக்கூடிய கடம்பம் அப்படிங்கிற ஒரு ம மரம். சில உரையாசிரியர்கள் கதம்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடம்ப மரம். அந்த மரம் ஒரே ஒரு மரம் மட்டும்தான் அங்க இருக்குது. மற்ற எல்லா மரங்களும் அழிந்து போயிருச்சு. இந்த ஒரே ஒரு மரம் மட்டும் எப்படி அங்க உயிரோட இருக்குது அப்படின்னு சொன்னா, இதற்கு ஒரு சிறு கதை சொல்லப்படுகிறது. இந்த மரம் வந்து கண்டிப்பான முறையில என்றாவது ஒரு நாள் கிருஷ்ணர் இந்த மரத்துல ஏறுவாரு அப்படின்னு தெரிஞ்சு கொண்டே கருட பகவான் அந்த மரத்தை பாதுகாத்து வந்தார். அதாவது அந்த மரத்தின் மீது அமிர்தத்தை தெளித்து அந்த மரத்தை பாதுகாத்து வந்தார் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணனுடைய பாதம் பட்ட உடனே அந்த மரம் வந்து உயிர் பெற்று எழுந்துருச்சு, அந்த மரம் பட்டு போன மரம் வந்து தளிர்த்து எழுந்தது அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டு இது இரண்டாவது இருக்கக்கூடிய விஷயம் மிக அற்புதமான விஷயம். எப்படி நம்ம ராமாயணத்துல ராமருடைய பாத துளி பட்ட உடனே ஒரு கல் அகலிகையாக மாறியதோ, ஒரு கதுவரையும் இருந்த கல் ராமனுடைய கால் தூசிதான் பட்டது, பட்ட உடனே அவ அந்த கல் அகலிகையாக மாறுகிறது. அவளுக்கு சாப விமோச்சனத்தை வழங்குகிறார் ஸ்ரீராமன். அதே போல இதுவையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ரா கண்ணனுடைய பாதம் பட்ட உடனே அந்த மரம் தளிர்த்து வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த மரத்தின் மீது அப்படியே கிருஷ்ண பரமாத்மா ஏறுறார். அப்படி ஏறி போய் மரத்தின் உச்சிக்கு போயாச்சு. மரத்தின் உச்சியில ஏறி அங்கிருந்து அப்படியே அந்த ஆற்றினுள் குதிக்க வேண்டும். இதுதான் வந்து திட்டம். அதே போல ஆற்றினுள்ள குதிச்சாச்சு. குதிச்சு நேரா அந்த காளிங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரா அங்கேயே விழுந்துடுறாரு. மிகப்பெரிய சத்தம் கேட்குது. மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்ட உடனே என்ன ஆகுது, காளியன் உள்ள இருந்து வருது. அந்த பாம்பு, அந்த நாகம். அந்த காளியன்கிற நாகத்திற்கு நூறு தலைகள் உண்டு. நூறு தலைகளை கொண்ட அந்த நாகம் சர்ப்பம் வெளியே வருது அந்த தண்ணிக்குள்ள இருந்து. அந்த நாகத்திற்கு மிகப்பெரிய கோபம். என்ன இது, யாருமே நம்ம இடத்துக்குள்ள வரமாட்டாங்க, இப்ப புதுசா யாரோ ஒருத்தர் வந்து அதுவும் தண்ணிக்குள்ளேயே குதிச்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். ஏன்னா யாருமே அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே போக முடியாதே.
அருகில் போனாலே அந்த விஷம் தாக்கி இறந்து விடுவார்கள். அப்படி மோசமான ஒரு இடம். இப்ப என்னடான்னா யாரோ ஒருத்தர் அந்த தண்ணிக்குள்ளேயே குதிச்சிட்டாரேன்னு சொல்லிட்டு மிகுந்த ஆச்சரியத்தோடும் அதே சமயம் ஒரு பதட்டத்தோடும் அந்த சர்ப்பம் வெளியில மிக ஆக்ரோஷமாக எழுந்து வருகிறது. வந்த உடனே அது கண்ணனை பார்க்கிறது. ஒரு ஆறு வயது குழந்தை. நீங்க வந்து ஒரு கிருஷ்ணன் சொன்ன உடனே ஒரு பெரிய ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு தோற்றத்துல நம்ம பார்க்க கூடாது. இந்த இடம் வந்து அவர் ஒரு ஆறு வயசு குழந்தையாகத்தான் பார்க்க வேண்டும். அப்படி கண்ணனை பார்க்கும்போது கருமை நிறம், கருப்பு நிறத்துல இருக்கிறாரு, நிறைய அணிகலன்கள் அணிந்திருக்கிறாரு. அவருடைய பாதம் பார்க்கிறதுக்கு தாமரை மலர் போன்று மென்மையாக இருக்கிறது, வசீகரமான தோற்றத்துல இருக்கிறாரு. இப்படி மேகத்தை ஒத்த கருமை நிறம். நம்ம கண்ணனை சொல்லும் போதே கருமை நிற கண்ணான்னு சொல்லுவோம். மேகம் போன்ற நிறம். மேகம் வந்து கருப்பு கலர்ல இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கும், என்ன நிறத்துல வேணாலும் மேகம் இருக்கும். ஆஹ் ப்ராமினன்ட் அதிகமாக மேகம் இருக்கக்கூடியது நீல கலர்லையும் கருப்பு கலர்லையும் தான். அந்த மாதிரியான ஒரு ரெண்டும் கலந்த நிறத்துல கண்ணன் இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு அந்த பாம்புக்கு என்ன செய்யணும் முதல்ல தெரியல. அப்படியே அதை பார்த்துட்டே இருக்குது அவரை. ஏன்னா அந்த அழகுல அந்த காளியனே மயங்கிருச்சு கண்ணனுடைய அழகுல. நம்ம ராமாயணத்திலேயே கூட கம்பன் எழுதுறாரு, மையோ மரகதமோ மழை முகிலோ மறிக்கடலோ ஐயோ இவன் அழகென்பதோர் அழியா வடிவுடையான் அப்படின்னு கம்பன் எழுதுறார். அப்படி மையை போன்ற நிறம் உடையவனா, மரகதத்தை போன்ற நிறம் உடையவனா, இல்ல கருப்பு கலரும் மஞ்சள் கலர் பச்சை கலரும் சேர்ந்த நிறமா, இல்ல மேகம் போன்ற நிறமானு ராமனுடைய அழகை வர்ணிக்கவே முடியல. எந்த பேரை சொல்லி நான் இந்த அழகை வர்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நிறம். ராமனும் கருப்பு தான். அதே போல ஒரு கருமை நிறத்துல கண்ணனும் இருக்கிறார். கண்ணனுடைய அழகிலேயே அந்த பாம்பு வந்து மயங்கிருச்சு. தாமரை மலர்களை ஒத்த அவருடைய பாதங்களை பார்த்ததும் அந்த வசீகரத்துல இருக்குது பாம்பு. இருந்தாலும் மிகுந்த கோபம், என்னுடைய இடத்துக்கு நீ எப்படி வரலாம், நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த கோபத்தோட கண்ணனை வந்து அப்படி அந்த பாம்பு சுத்திருச்சு. தன்னுடைய உடம்பை வைத்து, அது நீளமான பாம்பு, அதனால தன்னுடைய உடம்பை வைத்து அப்படியே சுத்தி அவரை கட்டி போட்டுருச்சு. இப்ப பாம்பு வந்து கண்ணனை கட்டி போட்ட உடனேமோ கண்ணனோடு வந்தாங்களே கோபாலர்கள், சிறுவர்கள் சிறுமியர்கள், அவருடைய மாடு மேய்க்க வந்தவங்க, அவங்க எல்லாத்துக்கும் ஒரே பயம். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்ணன் தான் நம்மளை வந்து காப்பாத்துவாரு. எவ்வளவு பெரிய அரக்கர்கள் வந்தாலும் நம்மளை கண்ணன் காப்பாத்திடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தது. ஆனா இப்ப கண்ணனுக்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கே, கண்ணனே வந்து இந்த பாம்பு சுத்திருச்சேன்னு சொல்லிட்டு மிகுந்த அச்சத்தோடும் பயத்தோடும் இருக்கிறாங்க. அதற்குள்ளாகவே இந்த விஷயம் வந்து அவங்களுடைய ஊருக்கு அங்க இருக்கக்கூடிய ஆஹ் விருந்தாவனத்துக்கு தெரிஞ்சிருச்சு. அங்கிருந்தும் பெரியவர்கள், வயதில் மூத்த பெரியவர்கள் எல்லாரும் கண்ணனுக்கு ஏதோ ஆயிருச்சுன்னு அப்படின்னு ஒரு பயத்துல அங்கிருந்து ஓடி வராங்க. ஏன்னா விருந்தாவன வாசிகள் எல்லாருமே வந்து கண்ணனை தங்களுடைய குழந்தையாகவே தான் நினைத்தார்கள். யாரும் நந்தகோபனுடைய குழந்தையாக நினைக்கவில்லை. எல்லார் வீட்லயும் கண்ணன் வளர்ந்திருக்கிறார். எல்லாரும் கண்ணனை தங்களுடைய குழந்தையாகவே நினைத்தார்கள். கண்ணனின் மீது மிகுந்த அன்பும் பற்றுதலும் மோகமும் கொண்டிருந்தார்கள். எல்லாருமே கண்ணனை விரும்பினார்கள். கிருஷ்ண பக்தியில அவங்க எல்லாருமே ஊறி திளைத்திருந்தார்கள் அப்படிதான் சொல்லணும். எல்லாருக்குமே வந்து கிருஷ்ணனின் மீது ஒரு அதீத பக்தி இருந்தது. அந்த பக்தி தான் அவர்களை வந்து கண்ணனை நோக்கி இழுத்து வந்தது. அப்படி எல்லாருமே வந்து பாக்குறாங்க, கண்ணன் மிகுந்த ஒரு ஆபத்துல இருக்கிறாரே, நம்மளால உதவி செய்ய முடியாதே. ஏன்னா அந்த பாம்பு பக்கத்துல யாராலையும் போக முடியாது, அது பயங்கரமான விஷயத்தை கக்கும். போனா யாரு போனாலும் அவங்களுக்கு ஆபத்து தான். இப்படியான ஒரு சூழ்நிலை நம்மளால வந்து கிருஷ்ணனுக்கு உதவி செய்ய முடியலையே, உலகத்திற்கே உதவி செய்து உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய பகவான் கண்ணன். ஆனா அவர் பகவான்னு இவங்க யாருக்கும் தெரியாது. தங்களுடைய குழந்தையாக, தங்கள் வீட்டில் வளர்ந்த ஒரு செல்ல குழந்தையாக மட்டுமே இவர்கள் நினைத்து கொண்டு இருந்ததுனால இப்படி குழந்தைக்கு இப்படி ஆபத்து வந்துருச்சேன்னு தான் பயந்தார்கள். உலகத்தை ரட்சிக்கும் லோகநாயகனாக கண்ணனை அவர்கள் பார்க்கவில்லை. சாதாரண குழந்தையாக, நம்ம வீட்டுல வர்ற குழந்தையாகத்தான் பார்த்தார்கள். அதனால அவங்களுக்கு வந்து ஒரே பயம், எப்படியாவது கண்ணனை காப்பாத்திரணுமே அப்படின்னு சொல்லி மிகுந்த துக்கத்துல இருந்தாங்க. கண்ணனுடைய தாயார் இங்க வந்து மிகுந்த வருத்தத்துல இருந்தாங்க. என்ன செய்வதுன்னு தெரியல, மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துட்டாங்க. கண்ணனுடைய தாயார் யசோதையும் ரோஹிணியும். யசோதை தான் அவ கண்ணனை இங்க வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார். ரோஹிணி இன்னொருடைய சிற்றன்னை. இந்த ரெண்டு பேருமே வந்து அப்படியே மயங்கி விழுகிற நிலைமையில இருக்கிறாங்க. நந்தகோபருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னு சொன்னா விருந்தாவன வாசியினுடைய நிலைமை. அவர்கள் கண்ணன் மீது கொண்ட அதீத பக்தியால் அவர்களால வந்து இந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இப்ப அதே கூட்டத்துலதான் பலராமனும் இருக்கிறார். நான் போன வகுப்புலே பார்த்தோம், பலராமன் கண்ணனுடைய அண்ணன். அவர் வந்து ஆதிசேஷனுடைய அம்சம். பலராமனுக்கு நிச்சயமாக தெரியும் கண்ணனுக்கு எதுவும் ஆகாதுன்னு. ஏன்னா பரமாத்மான்னு பலராமனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப ப உலகத்தை ரட்சிக்கக்கூடிய பரமாத்மான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு எப்படி ஆபத்து வரும்? அதனால பலராமன் எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறார். ஒன்னும் ஆகாது, நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், கண்ணனுக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் வராது, கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆறுதலை சொல்லிக்கொண்டு பலராமன் இருக்கிறார். இப்படியாக இரண்டு மணி நேரம் கடந்து விட்டது. ரெண்டு மணி நேரமா பாம்பின் பிடியில் கண்ணன் இருக்கிறார். மிகுந்த ஒரு வேதனையோடு எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, கண்ணன் வந்து எல்லாரையும் பார்க்கிறாரு. ஓஹோ, இவங்க எல்லாம் வருத்தத்துல இருக்காங்களோ, நமக்கு ஏதோ ஆயிரும்னு பயத்துல இருக்காங்களோ, அப்ப நம்ம இனிமேலும் இதை பொறுத்துட்டு இருக்க கூடாது. ஏன்னா எல்லாருமே நம்ம மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். என்னைக்குமே நம்ம மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களை வந்து நம்ம அதிகமா சோதிக்க கூடாது, வருத்தக்கூடாதுன்னு கண்ணன் சொல்றார். அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய உருவத்தை வந்து மிகப்பெரிய உருவமாக மாற்ற நினைக்கிறார். அவர் இப்போ ஒரு சிறு குழந்தை தான், சின்ன பையன்தான். மிகப்பெரிய உருவமாக மாற்ற அவர் நினைக்க நினைக்க அவர் அப்படி வளர்ந்து கொண்டே வரார். வளர்ந்து கொண்டே வரும்போது என்ன ஆயிரும், பாம்பால வந்து ஒரு நிலைமைக்கு மேல அவரை கட்டுப்படுத்த முடியாது. பாம்பினுடைய பிடி வந்து ரொம்ப டைட் ஆயிட்டே போகும். அப்படியே என்ன நடக்குது, பாம்பு அவரை விட்டுருது. அவரை கட்டுப்படுத்த முடியல அவரால, பாம்பால. உடனே அவர் அங்க குதிச்சு பாம்பின் தலையில மே மேல போய் விழுந்துடுறார். பாம்பு அவரை நடுவுல கட்டி வச்சிருக்குது தன்னுடைய உடலால. அங்கிருந்து அப்படி தாவி குதித்து பாம்பின் தலை மீது சென்று நின்று கொள்கிறார். அதாவது நடனம் ஆட போறார். அந்த ஸ்டேஜ்ல போய் நிற்கிறார். நூறு தலைகள் அந்த பாம்புக்கு உண்டு. கண்ணன் தன்னுடைய தலை மீது ஏறி நின்ற உடனேயுமே பாம்பு தன்னுடைய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பித்து விட்டது. இப்ப கண்ணன் வந்து நூறு தலைகளையும் தன்னுடைய பாதத்தை வந்து பதிக்கிறார். அங்கு இங்கு ஓடுறார். ஏன் ஓடுறார் அப்படின்னா, ஒரு இடத்துல நின்னா ஒரு ஒரு பத்தாவது தலையில கண்ணன் நிக்கிறார்னா பதினோராவது தலையை தூக்கி பாம்பு இவரை கொத்த வருது. அப்புறம் பன்னெண்டாவது தலையை தூக்கி கொத்த வருது. இப்படி ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய தன்னுடைய தலைகளை வைத்து பகவானை கொத்த வருகிறது பாம்பு, தீண்ட வருகிறது. இப்ப இதனால இவர் என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல நிக்கல, நூறு தலைகள் மேலும் ஓடிக்கொண்டு அப்பதான் அவர் நடனம் ஆடுறார். காளிய நர்த்தனம்னு நம்ம ஏதாவது தான் சொல்றோம். நர்த்தனம் ஆடுகிறார் பாம்பின் மீது. மோகினி அவதாரம் எடுத்து நடனமாடி தேவர்களுக்கு அமிர்தத்தை பெற்றுக் கொடுத்த பகவான், அவருக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். நடனம் ஆடுவது என்பது கண்ணனுக்கு மிக சாதாரணமான விஷயம். அவர் ஆயர்பாடியில அதை தான் செய்து கொண்டிருந்தார் கோபியர்களோட. அதனால நடனம் ஆடுவது வந்து கண்ணனுக்கு மிகவும் பிடித்தது. அதனால மிகுந்த ஈடுபாடோடு பாம்பின் மீது நடனம் ஆடுகிறார். இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அந்த ஆடல் வல்லனான பகவான் பாம்பின் மீது நடனம் ஆடுவது அவர் மிகுந்த விருப்பத்தோடு ஆடுகிறார். அவர் நடனமாட நடனமாட அவருடைய பாதம் பாம்பின் மீது பட்டதுனால என்ன நடக்குதுன்னா, பாம்பு வந்து விஷத்தை கக்க ஆரம்பிக்குது. பாம்பினுடைய நோக்கம் என்ன, விஷத்தை கக்கி எப்படியாவது கண்ணனை அழிச்சிடணும். அது விஷத்தை கக்க கக்க என்ன நடக்குது அப்படின்னு செய்துன்னா, பாம்பினுடைய பாவங்கள் குறைந்து கொண்டே போனதாம். இப்ப பகவானுடைய அருள் நமக்கு வர வர என்ன ஆகும்னா, நாம் செய்த பாவங்கள் தானாகவே குறைந்து விடும். அதைத்தான் இந்த காளிங்கி நர்த்தனம் உணர்த்துகிறது. பகவான் வந்து மேலி மேல ஏறி நடனம் ஆடுறாரு. பாம்பு விஷத்தை தான் கக்குது. அது ஒன்னும் நல்லது செய்யணும்னு நினைக்கல, இறைவனுக்கு நல்லது செய்யணும்னு பாம்பு நினைக்கல. அது வந்து இறைவனை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல அது விஷத்தை கக்குது. கொஞ்ச நேரம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, அந்த விஷம் கக்க கக்க அதை அறியாமலேயே அந்த பாம்பு தன்னை அறியாமலேயே அது செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகிறது. இறைவனுடைய அருள் கடாட்சப்பட்ட உடனேமும் அதனுடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகிறது. முதல்ல விஷத்தை பூரா கக்கிடுது, அதற்கப்புறமா விஷம் தீர்ந்து போயிருச்சு, இனி ஒண்ணும் பண்ண முடியாது, மிகவும் மிகவும் சோர்வடைஞ்சிருச்சு பாம்பு. இப்ப என்ன பண்ணுதுன்னா, விஷம் தீர்ந்து போனதுனால மிகுந்த சோர்வோடு தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை வாய் வழியாக அது வந்து திருப்பி உமிழ்கிறது. விஷம் தீர்ந்து போயிருச்சு, இப்ப ரத்தமும் தீர்ந்து போற அளவுக்கு மிகவும் சோர்வாக நிலைக்கு பாம்பு போயிருச்சு. அந்த அளவிற்கு பகவான் அதை கட்டுப்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். கண்ணனுடைய அவதார நோக்கமே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அவரே அவதரிச்சார், தீயவர்களை அழிக்க வேண்டும். அந்த நோக்கத்தில் அவர் அவதரித்ததுனால, மக்களை காக்கக்கூடிய பணி அவருக்கு இருந்ததுனால அந்த பாம்பின் மீது நடனமாடி அதனுடைய ஆணவத்தை அழிக்கிறார். இதுதான் அந்த கதையினுடைய நோக்கம். ஆணவத்தை அழித்து அந்த பாம்பிற்கு காளிங்கனுக்கு நற்கதியை வழங்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்குது. இப்ப பாம்பை எப்படியாவது அழிக்கணும்னு அவர் முடிவு பண்ணிடுறாரு. ஆனா பாம்பினுடைய மனைவிகள், அதாவது காளியன் இருக்கிறான்னு சொன்னா அவன் வந்து ஒரு நாக வம்சத்தை சார்ந்தவன். அவனுக்கு நாகபத்தினிகள், அவர்களுடைய மனைவிகள் உடனே ஓடி வராங்க. ஐயோ என் கணவருக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு ஓடி வந்து பாக்குறாங்க. இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. உடனே அவங்க வேண்டுறாங்க பகவான்கிட்ட, பகவானே என்னுடைய கணவர் ஆஹ் காளியன் வந்து மிகுந்த ஒரு தவறு செய்துட்டார். இத்தனை நாட்களாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் வந்து மிகுந்த தீங்கு கொடுத்துட்டாரு. இப்ப நீங்க வந்து உங்களுடைய பாதம் அவர் மீது பட்ட உடனே தான் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்ததை போல நாங்கள் உணர்கிறோம். காளியன் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்ததை போல நாங்கள் உணர்கிறோம். அவருக்கு நீங்க நற்கதியை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நற்கதியை வழங்கணும்னு சொல்லிட்டு இவங்க வேண்டுறாங்க. தன்னுடைய கணவன் என்ன இருந்தாலும் தன்னுடைய கணவன் என்பதற்காக இவர்கள் வேண்டுகிறார்கள். பகவானும் அவர்களுக்கு எத்தனையோ பேருடைய வல்வினைகள் தீர்க்கக்கூடிய பகவான், சரியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா இன் கோயில் வாசர் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்துன் பவளவாய் காண்பனேன்னு குலசேகர ஆழ்வார் பாடுறார். அது மாதிரி பல பேருடைய வல்வினைகளை தீர்ப்பதற்காகவே அவதரித்த பகவான் பாம்பினுடைய வல்வினைகளையும் அதன் மேல் நர்த்தனம் ஆடி அதனுடைய பாவங்களை போக்குகிறார். அந்த நாகபத்தினிகள் வேண்டாங்க, எங்க கணவனை எப்படியாவது நீங்க மன்னிச்சு அருளுங்க, நாங்க வேற எங்கேயாவது கூட போயிடுறோம், இனிமே மக்களுக்கு தீங்கு நடக்காத மாதிரி நாங்க பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மிகுந்த மரியாதையோடு பகவானை வேண்டுகிறார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல போய் உம் பகவானுடைய புகழை பாடுகிறார்கள், அவர் செய்த லீலைகளை புகழ்ந்து பேசுகிறார்கள். மிகுந்த கருணை உள்ளம் கொண்ட இறைவனும் அதை உணர்ந்து கொண்டு, சரி இனிமே வந்து நீங்க எதுவும் தப்பு செய்யக்கூடாது, இந்த ஒரு முறை உங்களை நான் வந்து மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னித்து விடுறாரு. அவங்களும் வந்து வேற ஒரு இடத்திற்கு, இந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடாது, இப்ப வந்து இப்ப யமுனை நதிக்கரை வந்து சுத்தமாகணும், இனிமே நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய கூடாது, உடனே சமுத்திரத்திற்கு போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கடலுக்கு, சமுத்திரத்திற்கு இவர்களை பகவான் அனுப்பி விடுகிறார். இவர்களும் சமுத்திரத்திற்கு சென்று விடுகிறார். இதுதான் வந்து இந்த கதை. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பாம்பினுடைய இயல்பே வந்து விஷத்தை கக்குவதுதான். அது வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக விஷத்தை கக்குகிறது. அதே சமயம் மனிதர்களை துன்புறுத்துவதற்காக விஷத்தை கக்குகிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக அதனுடைய ஆஹ் ஒரு பழக்கமே அதுதான். ஆனா பகவானுடைய பாதம் பட்ட உடனே அந்த பழக்கம் கூட மாறி நல்வழிக்கு ஒரு ஜீவன், அது வந்து ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவன் தான், அது வந்து ஒரு விலங்கு தான், ஜடப்பொருள்னு சொல்ற மாதிரி அது ஒரு விலங்கு விலங்கு தான். அதுவே கூட திருந்தி நற்கதியை அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது. அது போல நாமும் நாம் செய்த பாவங்கள், இது நாள் வரை செய்த தவறுகள் எல்லாவற்றையும் பகவானை நினைத்து வணங்கி அதை வந்து எப்படியாவது போக்கிக்கணும்னு நினைக்கணுமே தவிர திரும்ப திரும்ப தவறு செய்யணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடாது. பகவானுடைய அருள் கிடைத்தது உடனேயுமே வந்து அந்த பாம்பு தன்னுடைய ஆஹ் குணத்தையே மாறிக்கிடுச்சு. தொண்டரடி பொடியாழ்வார் சொல்ற மாதிரி, பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இது தொண்டரடி பொடியாழ்வாருடைய பாசுரம். அவர் பாடுறாரு. இந்த அழகான மேனியை, பச்சை மாமலை போல் இருக்குது பகவானுடைய மேனி, இந்த அழகான உருவத்தை பார்த்த உடனேயும் எனக்கு வேற எதுவும் ஆசைகள் மனதுல வந்துருமா? இந்திரனுடைய பதவி, இந்திரலோகத்துல தேவேந்திரனாக இருக்கக்கூடிய பதவி கிடைத்தால் கூட எனக்கு வேண்டாம், இந்த பகவானை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்தாலே போதும். இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளை நினைத்து இவர் பாடுறார். அவருடைய மேனி நம்ம பார்த்திருப்போம். அரங்கத்துல, அரங்கம்னா ஸ்ரீரங்கத்துல வந்து பெருமான் பள்ளி கொண்டு இருப்பாரு. அவருடைய உருவம் முழுக்க பச்சை நிறம் சாத்திய போது போல் இருக்கும். தென் திசை நோக்கி, இலங்கையை நோக்கி அவர் படுத்திருப்பார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாளோ என் செய்கேன் உலகத்தீரேன்னு பாசுரம். அது போல அவர் வந்து இலங்கையை நோக்கி அந்த பச்சை மாமலை, எப்படி படுத்திருக்குமோ, ஒரு மலை வந்து பச்சை கலர்ல இருந்தா பாக்குறதுக்கு எப்படி இருக்குமோ, அந்த மலைக்கினுடைய வாய் வந்து கமலம் போல சிவப்பு கலர்ல கமலம் போல எப்படி அழகாக இருக்குமோ, அப்படிப்பட்ட அழகை பார்த்ததுக்கு அப்புறமுமா எனக்கு வேற ஒரு அழகு வேண்டும், வேற ஒரு நிலை, உயர்ந்த நிலை வாழ்க்கையில வேணும். அதே போலதான் இங்க காளியனும் பகவானுடைய அழகை பார்த்த உடனேமே அவன் அழகுல மயங்கிட்டான். கருமை நிறத்துல கண்ணனை கண்டதுமே அந்த அழகுல மயங்கிட்டான் முதலையே. இருந்தாலும் தன்னுடைய இயல்பான குணம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாம்பின் இயல்பான குணம் வந்து கோவப்படுவதுதான். அந்த கோபத்துல வந்து அடுத்தவங்களோடவை அவன் அழிக்கணும், சண்டை போடணும்னு நினைச்சு பகவானோட சண்டை போடுறான். சண்டை போட்டு தன் சண்டை போட்டதுனால என்ன நடந்தது? அவன் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டது. இறைவன் அவனுக்கு நற்கதியைத்தான் வழங்குகிறான். இதுதான் நம்ம இங்க இருந்து தெரிந்து கொள்ளணும். இந்த காளிய நர்த்தனம் அப்படிங்கிறது மனிதனுடைய ஆணவத்தை அடக்குவதற்காக இறைவன் செய்த லீலைகள் தான்.